அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது ஒரு payasam recipe தான். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற payasam என்ன அப்படின்னா செவ்வாழை paruppu payasam தான் பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம எம்மியாகவும் இருக்கும். இது கேரளாவில் நிறைய செய்வாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை யூஸ் பண்ணாமல் நேந்திரப்பழம் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி செவ்வாழை வச்சு செஞ்சுருக்கோம். செம்மவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடில் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து வறுத்துக்கலாம். லைட்டாக செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கரைஞ்சிட மட்டும் கூடாது. அடுப்பு வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா செவந்து வரட்டும். செவந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே செவந்து வந்துருச்சு. இப்போது இதை வந்து 2-3 தடவை நல்லா அலசிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ 2-3 தடவை அலசிட்டு குக்கர்லேயும் சேர்த்து வச்சிட்டேன். இப்போது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசியை 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா அலசிட்டு தான் நான் ஊற வச்சேன். இந்த ஜவ்வரிசியை மட்டும் இந்த பருப்போடு சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். நான் அலசிட்டு ஊற வச்சதுனால ஜவ்வரிசியை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டோம். இது மூழ்களவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இது மூழ்களவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். பாருங்கள், இது மூழ்களவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். இப்போது மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போது மூடியாச்சு. 3 விசில் வரட்டும். இப்போது அடுப்பில் இன்னொரு சாஸ்பேன் வச்சுருக்கேன். இதில் 2 கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்க வெல்லம் பார்த்திங்கன்னா இனிப்பே இல்லை, ரொம்பவே கம்மியாக இருக்குது. எப்படின்னே தெரிலங்க. நான் வாங்கின வெல்லம் இந்த மாதிரி உங்களுக்கு வந்திருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் இப்போ வாங்கியிருக்க வெல்லம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட இனிப்பே இல்லை. ரொம்பலாம் நம்ம நார்மலாக வெல்லத்தில் இனிப்பு இருக்கும் இல்லையா, அந்த வெல்லம் இனிப்பு கூட இல்லை. அதனால தான் நான் 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் எப்போவும் நார்மலாக வெல்லத்தில் இனிப்பு இருக்கும் இல்லையா, அந்தளவுக்கு வெல்லம்னா 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்தா போதும். 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் வந்து சும்மா கரைச்சி மட்டும் தான் வச்சுருக்கேன். பாகுப்பதம் எதுவும் இல்லை. இப்போ நல்லாவே கரைஞ்சிருச்சு வெல்லம் வந்து. இது தனியாக இருக்கட்டும். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இதில் வந்து செவ்வாழை வந்து 2 எடுத்திருக்கேன். இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் செவ்வாழை எடுத்துக்கலாம், நாட்டுப்பழம் தவிர மித்த எந்த பழம் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாங்க. வாழைப்பழம் வந்து பச்சை வாழைப்பழம் எடுக்கலாம், இல்லை ரஸ்தாலின்னு சொல்லுவாங்களே அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த பழம் பிடிக்குமோ உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக நம்ம வந்து நெய்யிலேயே வதக்கிக்கலாம். அப்போ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வதக்க வதக்க பழம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழஞ்சிட்டு வர மாதிரி இருக்கும். இப்போ பழம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மசிச்சிருச்சு.
மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெள்ளை தண்ணி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா 2 கப் சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் நார்மலாக இருக்க வெல்லம் வந்து சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 2 கப் ரொம்ப ஜாஸ்தி இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நான் வடிகட்டி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டோம். இந்த வெள்ளை தண்ணியிலே பார்த்திங்கன்னா அந்த பழம் வந்து கொஞ்சம் வெந்து மசிச்சு போயிடும். ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு payasam தான், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அப்புறம் நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பருப்பையும் ஜவ்வரிசியும் வேக வச்சுருந்தோம்ல, அது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். இது கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா இந்த பழம் வந்து நல்லா மசிஞ்சு போயிடும். நம்ம பருப்பு வந்து வறுத்து தானே நம்ம வேக வச்சோம், அதனால் இதோட வாசமே நல்லா இருக்கும். வீடே நல்லா மணக்குங்க. நம்ம இதில் தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் தேங்காய் பால் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் பசும்பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு, கட்டிகள் எதுவுமே இல்லை. இப்போது நம்ம அடுப்பை சிம் பண்ணிட்டு தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ரொம்ப திக்கான பாலும் இல்லை, ரொம்ப தண்ணியான பாலும் இல்லை, மீடியமான பால் தான். 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. தேங்காய் பால் சேர்த்து லைட்டாக கொதி வந்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு கொதி கொதி வச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால நமக்கு வந்து பாலும் திரிஞ்சு போகாது. பாருங்கள், லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியான மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆற ஆற payasam வந்து கொஞ்சம் கெட்டிப்பட்டுரும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் வந்து முந்திரியும் திராட்சையும் வறுத்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். அவ்வளோதான், payasam வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு பாயசங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை payasam எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.